Annalakshmi Kitchenல சிக்கன் மிளகு ரசம் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோழி மிளகு ரசம் செய்கிறதுக்கு நான் கொஞ்சம் போன்ஸோடு சேர்த்து கொஞ்சம் கோழியாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சிக்கனை. இப்போ நம்ம சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் செய்யுங்க, அது நல்லாயிருக்கும். நல்லா சளிக்கெலாம் கேட்கும். அதனால் நான் நல்லெண்ணெயில் தான் பண்ணுறேன். எடுத்தோடனே நம்ம சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வர நேரத்தில் நான் சின்ன வெங்காயம் ஒரு 3 சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். கூடயே இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு நீங்கள் பேஸ்ட்டாக போட்டிங்கன்னா குழம்பு மாதிரி ஆயிரும், ரசம் மாதிரி இருக்காது. இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போன உடனே நான் பச்சை மிளகாவை ஒரு 4-5 பச்சை மிளகா தட்டி வச்சுருக்கேன். இது உங்கள் ஆப்ஷனு. இது கூடயே நல்லா கொஞ்சம் சளி அதிகமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் மிளகை ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன். நம்ம ரசப்பொடியும் போட போகிறோம், அதுலேயும் மிளகு இருக்குது. இருந்தாலும் நான் வந்து மிளகு காஞ்ச மிளகா தாளிப்புக்கு போடுறேன். நல்லா காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நீங்கள் காரத்தை வந்து மிளகுல கூட்டி காட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பண்ணாத உடம்புக்கு. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். இப்போ நான் 2 தக்காளியை கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன், நான் அதை சேர்த்துக்கிறேன். அது கூடயே நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கலாம். ரசப்பொடியில் இருந்தாலும் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் ரசப்பொடி போடுறேன். அடுத்து இந்த ஹோல்ஸ் தான் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இருக்குது, அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த சிக்கனுடைய வாசம் கொடுக்கும். இந்த நேரத்தில் இந்த சிக்கன் அதில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பெரட்டி எடுத்துடலாம். நீங்கள் இது குக்கரில் கூட செய்யலாம். இந்த மேலே வந்து இந்த சாரெல்லாம் தெரிச்சிடும் அப்படிங்கிறதுனால நான் பாத்திரத்தில் வைக்கிறேன். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், கொஞ்சம் சிக்கனுடைய கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டிங்கன்னா குழம்பு மாதிரி ஆயிரும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். விரட்டி விட்டுட்டு நான் அரிசி கலந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி கலந்த தண்ணியை நான் இதில் சேர்த்துட்றேன்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பை செக் பண்ணிவிட்டு நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிக்கன் வந்துட்டாலும் கூட கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிளகு ஸ்மெல்லோட ஒரு சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. நான் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டு ஒரு சின்ன டெஸ்ட் கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை சூப்பரான ஒரு கோழி மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.